Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம். நான் மிஷின் நம்பர் பார்க்கும்போது தான் மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு எம்சி மிஷின் நம்பர். இது பார்க்கும்போது தான் பிசியில் கண்டிப்பாக டபுள்ஸ் வரும்னு நினச்சேன். ஆனால் டபுள் ஜீரோ வரும்னு நினைக்கல. ஆனால் டபுள் ஜீரோ வந்துச்சு. ஆல் போர்டு கொடுக்கும்போது சொன்னேன் ட்ராவில் ரெண்டு ரெண்டு நம்பர் வரும்னு. அது ஜீரோ தான் வந்துச்சு. Just miss. இன்னைக்கு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தி ஏழு. ஏன் வீடியோ சீக்கிரம் கொடுக்கணும்னா நாளை வின்னிங் எடுத்தாகணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் ஒரு சூப்பராக வின்னிங் நம்பர் எடுக்கணுன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன். இப்போ எடுத்த கெஸிங் எல்லாமே கொடுக்க போகிறேன். பதினாலு எட்டு இருபத்தஞ்சி கருணா ப்ளஸ் ஐநூற்றி எண்பத்தஞ்சு Mr Thozha channel. A board A போர்டில் ஜீரோ நாலு, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு அஞ்சு நாலு ஒன்று, மிஸ்ஸனா ஜீரோ, ஆல் போர்டு எட்டு அஞ்சு. பிசி வந்தால் மறுபடியும் டபுள் ஜீரோ வரும், அப்படின்னா டபுள் ரெண்டு வரும். இதே எக்ஸ்ட்ரா நம்பர் மிஸ் பண்ணாதீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா டபுள்ஸ் வந்து அந்த நம்பர் வரும் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு பதினாலு. இந்த நம்பர் நான் பார்த்தீங்கன்னா நான் ப்ளே பண்ணணும் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்கணும்னு எடுத்து வச்சேன். சரி, எல்லாருக்காகவும் கொடுத்துட்டேன். வருமோ வராதோ தெரியாது, நம்பர் வர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன் நம்பர்னா.
அதுக்காக தான் சீக்கிரமாக வீடியோ கொடுத்துட்டேன். வரும் எல்லாமே ஒரு நம்பிக்கை தான். டூ டிஜிட் பதினொன்று டூ டிஜிட் இது இது கொடுத்த இல்லையா, இதே வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து டபுள் ஒன்று ஏபிபிசி ஏசி ஏபிசி ஜீரோ பதினொன்று பதினாலு பதினஞ்சு எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு. ஏ போல நாலு வந்துச்சுன்னா பதினொன்று பதினாலு பதினஞ்சு எண்பத்தி ஒன்று எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு. இந்த ட்ரா நம்பருக்கு இந்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆகுது. ஐநூற்றி எண்பத்தஞ்சு. ஒன்று கம்மி பண்ண நாலு ஒன்று வந்தா இந்த நம்பர் அப்படியே ட்ரா நம்பரில் ஒத்து போகுது. நாளைக்கு ரிசல்ட் வந்தால் இதில் வரும். All the best friends.